அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற தலைப்பு பிள்ளைத்தமிழ். வேந்தர்கள் முடிசூட்டிய பின் பிள்ளைக்கவி பாடுதல் கூடாது என்று குறிப்பிடும் நூல் பன்னிரு பாட்டியல். 21 திங்கள்களில் ஒற்றைப்பட திங்கள்களிலே பிள்ளைக்கவி பாடுதல் நன்று என குறிப்பிடும் நூல்கள் சிதம்பர பாட்டியல், கைலாச நிகண்டு. 5 ஆண்டு முதல் 7 ஆண்டு வரையிலும் பிள்ளைக்கவி பாடுதல் உண்டு என்று சொல்லக்கூடிய நூல்கள் வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல். 16 ஆண்டு வரையில் ஆண்பாளுக்கு பிள்ளைக்கவி பாடலாம் என்றும் பெண்பாளுக்கு பூப்பு நிகழும் வரை பாடலாம் என்றும் பன்னிரு பாட்டியல் நூலில் குறிப்பிடுபவர் இந்திரகாளியர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தாம் பாடிய சேக்கிழார் பிள்ளை தமிழில் காப்புக்குரிய கடவுள்களாக பாட்டியலார் உரைத்த எந்த கடவுளையும் இவர் பாடவில்லை. அவற்றுக்கு பதிலாக திருத்தொண்ட தொகை செய்யுளில் முறைப்படி அமையக்கூடிய அடியார்களை பற்றி பாடியுள்ளார். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பகழிக்கூத்தர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் அழகிய சொக்கநாதர். அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சிவஞான முனிவர். மூகாம்பிகை பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் இளங்கண்ணன். பெரியார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சிங்காரவேலன். திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாலசுப்பிரமணியன். மறைமலையடிகள் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் அன்பானந்தம். அறிஞர் அண்ணா பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் ஆமா சண்முகசுந்தரம். இவர் கருணாநிதி பிள்ளைத்தமிழ் என்ற நூலையும் காமராசர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலையும் இயற்றியுள்ளார். பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் புலமைப்பித்தன். பாரதி பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் வெள்ளியங்கிரி. கம்பன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் கனகராஜ். காந்தியம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர் ராய சொக்கலிங்கம். இயேசுநாதர் பிள்ளைத்தமிழை இயற்றியவர் குற்றாலம். வீரமாமுனிவர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சண்முகம். கலசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சிவஞான முனிவர். பழனி பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சின்னப்ப நாயக்கர். பாலகவி முத்து கோ ராமன் பிள்ளைத்தமிழை பாடியவர் ஸ்ரீ குருவாயூரப்பன் பிள்ளைத்தமிழ். சாம தான பேத தண்டம் இவை நான்கும் அமைய பாடக்கூடிய பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழினுடைய பருவம் அம்புலி பருவம். பொதுவாக பிள்ளைத்தமிழில் அம்புலி பருவம் பாடுவது மிக கடினமான பருவம் என்றும் குறிப்பிடுவர். திருமலை முருகன் பிள்ளைத்தமிழ், திருவலஞ்சி முருகன் பிள்ளைத்தமிழ் போன்ற நூல்களினுடைய ஆசிரியர் கவிராச பண்டாரத்தையா. நன்றி.